பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இந்த வீடியோவில் காட்டப்படக்கூடிய படம் என்பது திருநறையூர் சிவங்கோயிலுக்கு சித்தநாத சுவாமிக்கு சொந்தமான ஒரு மிகப்பெரிய 50 ஏக்கர் கொண்ட ஒரு தோப்பு. இதை வந்து பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா குரங்கு தோப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த தோப்பு எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த இயற்கை வளம் அழிஞ்சு இன்றைக்கு பெரும் முதலாளிகளுக்கு கோயில் நிர்வாகம் மரங்களை வெட்டி கொள்வதற்காகவும் மண் எடுத்து கனிம வளங்களை, இந்த காடுகளில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்காகவும் இன்றைக்கு அரசியல்வாதிகளுடைய சப்போர்ட்டோடு ஆதரவோடு இதை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனை திருநறையூரை சார்ந்த நம்ம பந்துலு அவர்கள் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டு ஓரளவிற்கு இதை தடுத்து வைத்திருக்கிறார். இந்த கொடுமை நீங்க வேண்டும். இப்படிப்பட்ட இயற்கை வளங்கள் அழிப்பதன் மூலமாக எதிர்கால சந்ததிக்கு சுத்தமான காற்று, நீர்நிலைகள் கிடைக்காத நிலை ஏற்படக்கூடிய ஒரு நிலை உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் இங்கே இருக்கக்கூடிய பறவை இனங்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மயிலினங்கள் அழிந்து போய்விட்டது. குரங்குகள் அழிந்து போய்விட்டது. புழு பூச்சிகள், இயற்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு செல் உயிரிலிருந்து புழு பூச்சிகள் தொடங்கி தாவரங்கள், பூச்சிகள், புழுகள் எல்லாமே அழிக்கப்பட்டு இன்றைக்கு காசுகளாக்க எங்கள் அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாம் சேர்ந்து இதனை தனிப்பட்ட முறையிலே பணமாக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த கொடுமையெல்லாம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் மிக விரைவிலே மிகப்பெரிய ஒரு போராட்டம் நாச்சியார் கோயிலை மையமாக வைத்து இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும். இயற்கை வளங்களை அழிக்கக்கூடாது. பல்லுயிர் பெருக்கத்தை நாம் உருவாக்க வேண்டும். காடுகளை அழிப்பதன் மூலமாக நம்மை நாமே அழித்து கொள்கிற ஒரு போக்கு மாறப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட இன்றைக்கு இங்கே ஆய்வு செய்து இந்த வீடியோ எடுக்கப்படுகிறது. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நாம் இன்றைக்கு இதை கேட்காவிட்டால் இந்த இயற்கை மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். ஒரு நாட்டிற்கு காடுகளும் மலைகளும் கனிம வளங்களும் தான் அது அழகு. இதெல்லாம் இருந்தால்தான் இந்த நாட்டிலே வளரக்கூடிய புழு பூச்சி முதல் மனிதன் வரை ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த முடியும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் செம்பியவரம்பல் திருநறையூர் ஊராட்சியை சார்ந்த இந்த குரங்கு தோப்பு என்று சொல்லக்கூடிய இந்த தோப்பு இன்றைக்கு மிகப்பெரிய மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய காடுகளை வெட்டி இங்கே மிகப்பெரிய அளவிற்கு கோடான கோடி மரங்களை, லட்சக்கணக்கான மரங்களை வெட்டி எடுத்து சென்றிருக்கிறார்கள். இதையெல்லாம் யார் கேட்பது? கேட்பதற்கு நாதியற்ற நிலையில் இன்றைக்கு இந்த தோப்பு இருக்கின்றது என்பதை பொதுமக்கள் அருள்கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். விரைவிலே நாச்சியார் கோயில் மையமாக வைத்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம். அதற்கு இயற்கை வளத்திலே ஆர்வம் உள்ளவர்கள், பொதுமக்கள், அரசியல்வாதிகள் அனைவரும் பங்கு கொண்டு ஆர்ப்பாட்டத்திலே, கண்டன கூட்டத்திலே பங்கு பெற உங்களை அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.